ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இடம் தஞ்சாவூரில் ரொம்ப ரொம்ப பழமையான இடங்களில் ஒன்றான சிவகங்கை பூங்காங்க. இந்த பூங்காக்குள்ளார என்னென்னலாம் இருக்குது, இப்போ கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக ரெனோவேஷன் ஒர்க் பண்ணாங்க. இதுக்குள்ளார என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ரெனோவேஷன் ஒர்க் வந்து 5-6 வருஷமாக தான் நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் நம்ம தஞ்சாவூர்காரவங்க யாராவது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வருஷம் வந்து எனக்கு சரியாக தெரியல, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் எபோ ஒரு 3 வருஷத்துக்கு மேலே தாங்க நடந்துச்சு. 3-4 வருஷமாக நடந்துட்டு தான் இருந்துச்சு. உள்ளுக்குள்ளார நிறைய வந்து கார்டனிங் நிறைய பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மண்டபங்கள் நிறைய வந்து கட்டியிருக்காங்கங்க. நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோயில் டூர் வரீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்குன்னு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவே வேணாங்க. அப்படியே கோயில் பக்கத்துலேயே இந்த பூங்கா இருக்குங்க. அந்த செவுத்தை ஒட்டின மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. பட் ஆனால் வழி தான் கொஞ்சம் நீங்கள் டேர்ன் ஆகி கொஞ்சம் திரும்பி கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் யாரையாவது கேட்டே நீங்கள் வந்துடலாம், ஆட்டோவில் கூட வர வேணாம். கண்டிப்பாக வந்து பாருங்கள். அதே மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ராஜாளி பேர்ட்ஸ் பார்க் இருக்குது. அது நான் இன்னொரு வாட்டி உங்களுக்கு நான் போகும்போது நல்லா கிளியர் வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். இது ரெண்டுமே நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவே வேணாம், அப்படியே பக்கத்துலேயே இருக்குது இந்த ரெண்டு பிளேஸும். கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த பூங்கா வந்து 18ஆம் நூற்றாண்டுலேயே வந்து தஞ்சாவூர் நகராட்சி மக்களுக்காக இதை வந்து திறந்து விட்டுருக்காங்க. இதுக்குள்ளார வந்து சிவகங்கை குளம் ஒன்று இருக்குங்க. அதனால தான் இதுக்கு பேரே வந்து சிவகங்கை பூங்கா. அந்த குளம் வந்து ராஜராஜ சோழனால் வந்து 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. பார்த்துக்கோங்க எந்த அளவு பழமையான ஒரு பூங்கான்னு சொல்லிட்டு, ரொம்ப ரொம்ப பழமையான பூங்காங்க. இது சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு நீங்கள் நினச்சிக்க வேணாம். அரியலூரான் நிறைய செடி கொடிகள்லாம் வச்சு ரொம்ப க்ரீனிஷாக இருக்கும். அதனால் பெரியவங்க நாமளுமே ஒரு உட்காந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே ரொம்ப க்ரீனிஷாக நிறைய செடி வகைகள் வச்சு ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க.
நனையாதடா, நனையாத.
ரெனோவேஷன் ஒர்க்குக்கு முன்னாடி இதில் நிறைய மான், அப்புறம் வந்து போட்டிங்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ரோப் காருமே இருந்ததுங்க.
அங்க போய் உட்காருவாங்கடா நிழல்ல.
இப்பயுமே வருமா? ஆனால் நாங்கள் இப்போ போன ரெனோவேஷன் பண்ணி ஓப்பன் பண்ண புதுசுலேயே நாங்கள் வந்து போயிட்டோம்.
வா, அந்த அந்த இடத்துக்கு போயிடுவோம் வா.
அது இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்குங்க. கூடிய சீக்கிரம் போட்டிங்கு, இந்த அனிமல்ஸ்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அது ரோப் கார் எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வா, அங்க போய் உட்காந்துட்டு எசோ அங்க போய் உட்காந்துடலாம்டா, ஸ்நாக்ஸ் எல்லாம் தின்னுட்டே.
நாங்கள் அங்கே என்கொயரி பண்ணோம்.
ஏய் என்ன பண்ற வா. ஏய் நனையாதே ஷோ.
சின்ன சின்ன மண்டபங்கள்லாம் நிறைய கட்டி விட்டுருக்காங்கங்க. இந்த பூங்காவில் நீங்கள் பார்க்குற பாதி பேர் வந்து இந்த அரியலூர்லேருந்து, தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து வந்திருப்பாங்க. லோக்கல் பீப்புள்ஸ் தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது அதில். ஏன்னா இந்த பூங்கா வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸ்ஸு.
வா யசோ, இங்க வந்து உள்ளார உட்காரலாம்டா.
காலையிலே சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்கங்க. சாட்டர்டே சண்டேஸில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். வெளியூர் ஜனங்க சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்கும் ஒரு இருட்டுற டைமில் தாங்க வந்து கிளம்பி போவாங்க. குழந்தைங்களாம் மிஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அந்தளவு பெரிய பூங்கா, கூட்டமும் வந்து ஜாஸ்தி இருக்கும். உள்ளுக்குள்ளார நிறைய மயில்லாம் நாங்கள் வந்து பார்த்தோங்க. நிறைய மயில்லாம் வந்து இது பூங்காக்குள்ளார எப்போவுமே வந்து மயில் இருக்குங்க. பெரிய கோயில்லையுமே மயில் இருக்கும். பட் ஆனால் நம்ம போகிற டைமில் நம்மளால் பார்க்க முடியுதா அப்படின்றது தான் கொஷின் மார்க்கு. பட் ஆனால் நாங்கள் போன டைமில் மயில் பார்த்தேங்க நான். இப்போ பாருங்கள், பெரிய கோயில் தெரியுது பாருங்கள், பூங்கா வழியாக அதை பார்த்தோம்னா அந்தளவு க்ளோஸில் இருக்குங்க. ஆனால் வர்ற வழி தான், நீங்கள் ஆட்டோலாம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இது பாருங்கள், எத்தனை வருஷத்து பழமையான ஆலமரம் பாருங்கள், எப்படி விழுது விட்டு எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ பெரிய ஆலமரம். இதில் அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, கட்டை கட்டி விட்டுருக்காங்க சுற்றி. இப்போ பாருங்கள், அதோட விழுது நிறைய மரங்களாகவே மாறிடுச்சு பாருங்கள். ரொம்ப பழமையான மரங்க. இந்த புலி பொம்மைலாம் நம்ம பூங்கா உள்ளார வரும்போதே இருக்குங்க. நாங்கள் தான் வந்து விளையாண்டு முடிச்சுட்டு பசங்க லாஸ்ட்டாக வந்து இதில் பார்த்துக்கலாமா அப்படின்ட்டானுங்க. ஓகே, விளையாண்டு ஃபுல்லாக விளையாண்டு முடிச்சுட்டானுங்கங்க. உள்ளுக்குள்ளார இந்த டைனோசரு, அப்புறம் அந்த புலி பொம்மை பார்த்தீங்க இல்லைங்களா, நிறைய வைல்டு அனிமல்ஸ் சிலைகள்லாம் நிறையா இருக்குது. இந்த மண்டபம்லாம் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்கங்க. சும்மா இதில் எடுத்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இதுவுமே வந்து புதுசாக தான் கட்டியிருக்காங்க, இதுக்கு முன்னாடிலாம் இல்லைங்க. நிறைய கார்டனிங் நிறையா வச்சுருக்காங்க. இது குப்பை தொட்டிடா, இதில் ஃபோட்டோ எடுக்காதன்னா, இல்லைம்மா இந்த பெண் குயின் அழகாக இருக்குது, சின்ன பையன் இல்லையா, அதனால் அது கூட எடுத்துக்கிட்டான், எடுறா அப்படி எடுமா அப்படின்னா ஃபோட்டோ எடுத்துட்டேங்க. அப்புறம் புலியில் உட்காந்து ஃபோட்டோ. என் பெரிய பையன் இந்த அளவுலாம் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, அவர் கொஞ்சம் வளர்ந்துட்டார், டீனேஜர் அப்படிங்கிறதுனால அவர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டல. தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த ராஜாளி பார்க்கும் பேர்ட்ஸ் பார்க்கும் இந்த சிவகங்கை பூங்காவும் வந்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.